முத்துவோட தியாகி அண்ணன் பேசுகிறேன். தியாகி குடும்பத்திலேருந்து, விக்கிரவாண்டி ஒன்றியத்திலேருந்து, தியாகி குடும்பத்திலேருந்து செத்தது வந்து 21 பேர் செத்தது, 9 பேர் விக்கிரவாண்டி ஒன்றியம். அதில் வந்து ஐயாவாக நாங்கள் எல்லாமே அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சோம். அதை தியாகி அந்த இதில் வந்து முத்து போய் வீர வணக்கம் மாற விரிச்சு துபாயோட சுட்டான். அந்த ஜாதிக்காக இது வரைக்கும் திமுகவில் எந்த சம்சாரம் எதுவும் செய்யலை. இன்னைக்கு சட்டசபையில் நான் கொடுக்க மாட்டேன்னு இது பண்ணுறாரு. நேற்று முன்னாள் வந்து பொன்முடி வந்து ஆள் விட்டு அனுப்புறாரு எனக்கு. அது அவர் குஞ்சுபடி எம்எல்ஏ, அவர் எம்பி, அவர் விவசாய அமைச்சர் வந்து ஆள் விட்டு நான் வந்து வீட்டுக்கு வரலாமா, பேசலாமா, உங்களுக்கு என்ன வேணும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு வந்து கேட்குறாரு. நாங்களாம் அதுக்காக நாங்கள் விலை போக மாட்டோம், காசுக்காக நான் வந்து அசிங்கமாக சொல்லி அனுப்பிட்டேன். நான் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், எனக்கு வேணாம் அந்த காசு, அவங்களுக்கு வேணாம். என்ன இதுக்கு வந்து எங்களுக்கு ஜாதி தான், மாமா சின்னத்தில் ஓட்டு போடணும். ஐயா ஐயா பார்த்து எங்களுக்கு எதை வேணாலும் செஞ்சுங்கிறாரு. இதுதான் எங்களுக்கு உரிமை. நாங்கள் ஐயாவோட இதுதான் ஐயா இது அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழிகாட்டு மாதிரி தான் நான் போய்க்கிறேன் இது வரைக்கும். எங்கள் ஐயா வந்து குடும்பத்தை வந்து இது வரைக்கும் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துங்கிறார். எந்த இதுவும் நாங்கள் வந்து அவரை மீறி நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. முத்து நாங்கள் அனுப்புனது வந்து தியாகி குடும்பத்துலேருந்து முத்துக்கு விலை பேசி அனுப்பல எதையும். முத்து நாங்கள் இனத்துக்காக நாங்கள் அனுப்பினோம். இது வரைக்கும் எத்தனையோ கட்சி எத்தனையோ வந்து ஓட்டு வாங்கி போச்சு. இது வரைக்கும் எதுவும் இல்லை. இந்த சொந்தத்துக்காக நம்ம இனத்துக்காக இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு நாங்கள் வெற்றிக்காக இந்த ஓட்டை வந்து அன்பணிக்காக போடுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தியாகி கயத்தூர் முத்து குடும்பத்துல இருந்து பேசுறேன். என்னோட மாமா தான் முத்து. அவர் வந்து இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக உயிர் நீத்தாரு. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடே கிடைக்கல. இங்க இப்ப வந்து விக்கிரவாண்டி தொகுதியில வந்து ஒரு இடைத்தேர்தல் வருது. ஐயா வந்து எங்களுக்கு எல்லாமே பண்றேன்னு சொல்றாரு. ஆனா வந்து அந்த எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து உங்களுக்கு பணம் தரோம், நீங்க வந்து எங்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நாங்க வந்து எங்களுக்கு வந்து பணமோ எதுவுமே தேவையில்ல, எங்க இனத்துக்காக ஒரு உயிர் இந்த ஊர்ல இருந்து போயிருக்கு. அதனால எங்களுக்கு வந்து நாங்க ஐயாவுடைய வழி நடத்தபடி ஐயா ஒரு அப்பாவா இருந்து எங்களுக்கு எல்லாமே செய்யறாரு. அதனால நாங்க மாம்பழ சின்னத்துலதான் அவருக்கு நாங்க வாக்களித்து அவரோட பிறந்த நாளுக்கு நாங்க பரிசளிக்கிறதா நாங்க இருக்கோம். யாருமே வந்து எங்களுக்கு வந்து பணமோ எதுவுமோ தர தேவையில்ல. நாங்க வந்து ஐயாவுடைய வழிபடி தான் நாங்க செய்வோம். இத்தனை நாளா நாங்க எங்க இருக்கிறோமே யாருமே வந்து எங்களை எட்டி கூட பாக்கல. ஆனா இப்ப வந்து நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. எதுக்கு வந்து பாக்குறாங்க? நீங்க வந்து எங்களை பார்க்கவே தேவையில்ல. எங்களுக்கு ஐயாவே போதும். அவருடைய சொல்படி நாங்க நடக்கிறோம். எங்களுக்கு வந்து பணம் எதுவுமே தேவை கிடையாது. எங்களுடைய இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு தேவை. அமைச்சருங்களா வந்து எங்களுக்கு வந்து பார்த்துட்டு இது மாதிரி நாங்க பண்றோம், இப்ப இதை பண்றோம் அதை பண்றோம் சொல்றாங்க. இத்தனை நாள் நாங்க இருக்கிறோம், இத்தனை வருஷமா இருக்கிறோம், எங்களை அவங்களுக்கு ஒரு தடவை கூட கண்ணுக்கு தெரியல. ஆனா இப்ப மட்டும் எப்படி கண்ணுக்கு தெரியுது? அதனால தியாகி குடும்பம் இங்க எங்க இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. MRK Panneerselvam, அதுக்கப்புறம் பொன்முடி, அவங்களாம் ஆளை விட்டுட்டு எங்களை வந்து பாக்குறோம் பாக்குறேன்னு சொல்றாங்க. எதுக்கு வந்து பாக்குறாங்க? இத்தனை நாளா நாங்க எங்க இருக்கோம் என்ன பண்றோன்னே தெரியல. இப்ப மட்டும்தான் தியாகி குடும்பம்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான். அவங்களாம் வந்து எங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்த தேவையில்ல, எங்களுக்கு பணமும் தர தேவையில்ல. எங்களுக்கு வந்து இனமா பணமா வரப்ப இனம் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்க வந்து ராமதாஸ் ஐயா சொல்றபடிதான் நாங்க நடப்போமே. இந்த இடைத்தேர்தல்ல வந்து நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல வந்து மாம்பழ சின்னத்துலதான் நாங்க வாக்களித்து எங்களுக்கு வந்து வெற்றி கொடுத்து எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு எந்த பணமும் எங்களுக்கு தேவை கிடையாது.